அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரோட vacancy வந்து உயர்த்த சொல்லி நிறைய பேர் வந்து ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க, Trending வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே யூடியூப் மற்றும் டெலிகிராம் சேனலில் வந்து சொல்லியிருப்போம். ஸோ எல்லாரும் வந்து போஸ்ட் பண்ணுங்கள், Trending பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மீடியாக்களோட பார்வைக்கு, அரசோட கவனத்துக்கு இது செல்லும். ஸோ vacancy வந்து இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் பார்க்கும்பொழுது ஒன் சிக்ஸ்டி கே போஸ்ட் வந்து ஹேஷ்டேக் வந்து increase group four vacancy அப்படின்னு சொல்லி வந்து Trending இருந்தது. இன்றைக்கி நம்ம இதை வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ tnpsc தரப்புலேருந்து ஒரு செய்தி வந்து எக்ஸ் எக்ஸ் தளத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது group four vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிற சேர்க்கை அறிவிக்கை எண் வந்து நாங்கள் கொடுப்போம். அதாவது டி துறை வாரியாக இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் எங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னா, ஸோ அந்த vacancy இன்க்ரீஸ் பண்ணி நாங்கள் வெப்சைட்லேயே வந்து பிற சேர்க்கையில் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் வந்து அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் tnpsc வெப்சைட் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம கேட்குற கேள்வி வேறு, அவங்க சொல்கிற பதில் வேறு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, vacancy இன்க்ரீஸ் பண்ணால் அதை நாங்கள் வெப்சைட்டில் போடுவோம், நீங்கள் பார்த்துக்கோங்கன்றாங்க. நாங்கள் vacancy இன்க்ரீஸ் பண்ணால் வெப்சைட்டில் போடுவீங்க, அதை பார்த்துக்குவோம், அது நமக்கு தெரியும். vacancy இன்க்ரீஸ் பண்ணால் வெப்சைட் வரப்போது நம்ம பார்த்துக்க போகிறோம். இப்போ அது பிரச்சனை இல்லை. vacancy இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு கேட்குறோம். அப்போ துறை ரீதியாக இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை அரசு, அதாவது tnpsc கிடையாது, கவர்மெண்ட் வந்து tnpsc கிட்ட ஒப்படைக்கணும். அப்படி tnpsc ஒப்படைச்சாங்கன்னா அவங்க வந்து tnpsc வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிட்டு போகிறாங்க, ரைட்டா? நம்ம அரசு கிட்ட தான் கோரிக்கை வைக்கணும், ரைட்டா? ஸோ அரசு வந்து நினைத்தால் டிபார்ட்மெண்ட் துறை வாரியாக இருக்கக்கூடிய காலிப்பணிகளை ஒரு குறிப்பிட்ட vacancy வந்து tnpsc கிட்ட கொடுத்து இது இந்த குரூப் ஃபோரில் வந்து ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த Trending பண்ணுறோம். ஸோ அரசோட பார்வைக்கும் செல்லணும், tnpsc பார்வைக்கும் செல்லணும். ஸோ எல்லோரோட பார்வைக்கும் செல்லும்பொழுது மேபி இது வந்து கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக நம்ம ட்வீட் பண்ணிட்டு இருக்கோம். பட் நாம் கேட்குறது வேறு, அவங்க சொல்கிற பதில்ன்றது வேறையாக இருக்குது. So one six eight K நூற்றி அறுபத்தெட்டு கே பேர் வந்து இதை போஸ்ட் பண்ணியும் கூட பார்த்தீங்கன்னா second second place third place தான் வந்து Trending ஆகிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு டாப் நம்பர் ஒன்னாக வரல. காரணம் என்ன அப்படின்னா, ஒரே டைமில் வந்து இதை ட்வீட் பண்ணி இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணால் மட்டும்தான் டாப் ஒனில் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இவ்வளோ பேர் வந்து ட்வீட் பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் ஒரே டைமில் பர்டிகுலராக ஃபிக்ஸ்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர், கால் மணி நேரம், ஒன் ஹவரில் நிறைய பேர் வந்து ட்வீட் பண்ணும்போது தான் நம்ம டாப் Trending ஒனில் வர முடியும். ஸோ அதனால் வந்து இப்போ கூட ஒன்றும் ஆகலை. ஈவினிங் ஒரு சிக்ஸ் டு செவன் ஒரு மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணி, ஸோ அந்த டைமில் வந்து எல்லாரும் ஒரே டைமில் வந்து நீங்கள் ட்வீட் பண்ணீங்க அப்படின்னா மேபி டாப் Trending ஒன் அது இந்திய லெவலில் ஃபஸ்ட்டு இதில் வந்துச்சு அப்படின்னா இது கண்டிப்பாக மீடியாக்களோட கவனத்துக்கு செல்லும், அரசோட கவனத்துக்கு செல்லும், tnpsc கவனத்துக்கு செல்லும். ஸோ அப்போ வந்து நமக்கு vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த vacancy இன்க்ரீஸ் பண்ணுறதை பொறுத்து அரசு தரப்புலேருந்து ஏதாவது வந்து பதிலும் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேர் ட்வீட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இருந்தாலும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரே டைமில் பண்ணுங்கள். அப்போ தான் Trending ஒன்று நம்பர் ஒனில் வர முடியும், ரைட்டா? நன்றி, வணக்கம்.